ஒரு iphone வாங்குவதற்காக 3 நாட்கள் சாப்பிடாமல் வீட்டில் பட்டினி இருந்த மகனின் செயல் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதன் விவரம் என்ன என்பதை பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
கோவில் முன்பு பூ வியாபாரம் செய்து வரும் ஏழை தாய் ஒருவரிடம் அவரது மகன் தமக்கு iphone தான் வேண்டும் என்று அடம் பிடித்துள்ளார். தாய் மறுக்கவே உச்சகட்ட கோபத்தில் 3 நாட்களாக உணவு சாப்பிடாமலும் தண்ணீர் குடிக்காமலும் பட்டினி போராட்டம் நடத்தியுள்ளார். மகனின் பிடிவாதம், பட்டினி போராட்டம் கண்டு மனம் வருந்திய ஏழை தாய் எங்கெங்கோ பணத்தை புரட்டி வட்டிக்கும் கடன் வாங்கி iphone வாங்க மகனிடம் பணத்தை கொடுத்துள்ளார். கத்தையாக தாய் தந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அவரையும் அழைத்து கொண்டு செல்போன் கடைக்கு அந்த இளைஞர் சென்றுள்ளார். அங்கு அவரை கண்ட சிலர் என்ன விவரம் என்று கேட்டுள்ளனர். இதை கண்ட கடையின் உரிமையாளர் அதனை வீடியோவாக பதிவு செய்து இணையத்தில் வெளியிட்டுள்ளார். அதில் மகன் சாப்பிடாமல் இருந்ததால் அவனுக்கு நான் iphone வாங்குவதற்கு பணம் கொடுத்தேன். அந்த பணத்தை சம்பாதித்து தனக்கு திருப்பி தருமாறு என் மகனிடம் நான் கூறியுள்ளேன் என்று அந்த தாய் தெரிவித்தார். தமக்கு iphone வேண்டும் என்று தாயிடம் அடம் பிடித்ததை அந்த இளைஞர் பெருமையாக கூற வீடியோவை கண்ட நெட்டிசன்கள் பலரும் திட்டி தீர்த்து வருகின்றனர். மகனின் பிடிவாதத்தை விமர்சிக்கும் பலரும் தாயின் செயலையும் விட்டு வைக்கவில்லை. குடும்பத்தின் நிலை, பணத்தின் அருமை ஆகியவற்றை சொல்லிக் கொடுப்பதை விட்டுவிட்டு செல்லம் கொடுப்பதாக விமர்சித்துள்ளனர். இந்த விவகாரம் சோசியல் மீடியாக்களில் வைரலான நிலையில் பல்வேறு விமர்சனங்களை பெற்றுள்ளது. குறிப்பாக உலக புகழ்பெற்ற ஃபுட்பால் பிளேயர் ரொனால்டோவே தனது 11 வயது மகன் iphone கேட்டதற்கு வாங்கித்தர முடியாது என்று கூறியதாக சிலர் கருத்து பதிவிட்டுள்ளனர். இன்னும் சிலர் இன்று iphone கேட்டு அடம் பிடித்த இளைஞர் நாளை என்னவெல்லாம் கேட்பார், அதை அந்த ஏழை தாயால் வாங்கித்தர முடியுமா என்று கொந்தளித்து கருத்துக்களை பதிவிட்டுள்ளனர். மேலும் சிலரோ மேற்கத்திய iphone கலாச்சாரம் மிடில் கிளாஸ் பெற்றோர்களை பெரிதும் பாதிப்பதாக கருத்து பதிவிட்டுள்ளனர்.